அதிமுக கூட்டணிக்காக பாஜக கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அதிமுக திட்டவட்டமாக கூறி வரும் நிலையில் அமித்ஷா அழைப்பால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூட்டணிக்காக எல்லா கதவுகளும் திறந்தே இருக்கின்றன என்று அதிமுக குறித்த கேள்விக்கு அமித்ஷா பதிலளித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து தொடர்ந்து ஆலோசித்து வருவதாகவும் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சண்முகப்பிரியன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி என்பது விரைவில் அறிவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல பிரதான கட்சிகள் அனைத்தும் கூட்டணி அமைப்பதற்காக மிக மும்முரமாக ஆலோசனையில் ஈடுபட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக இந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலை இணைந்து சந்தித்த அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியானது 24 தேர்தலில் பிரிவை சந்தித்திருக்கின்றன. அதிமுக ஒரு பக்கம் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைக்காக சில கட்சிகளை அணுகி வருகிறது. அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியும் சில கட்சிகளை கூட்டணிக்காக அணுகி வருகிறது. இந்த சூழல்ல அதிமுக பாஜக மீதான விமர்சனத்தை தொடர்ச்சியாக முன்வைத்து இந்த தேர்தலை பிரச்சாரத்தை மேற்கொள்வோம் என திட்டவட்டமாக அறிவித்திருக்காங்க. மீண்டும் கூட்டணிக்கான இணைய வாய்ப்பே இல்லை எனவும் அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் தற்போது அதிமுகவிற்கான கூட்டணி கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றன என பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவராகிய அமித்ஷா கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக கூட்டணியில் இருந்த அந்த பழைய கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் தற்போது வரை தங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்காமல் இருக்கின்றன. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் வசம் கூட்டணிக்கு இணைப்பதற்காக முயற்சிகளை அதிமுக ஒருபுறம் முன்னெடுத்து சென்றிருக்கிறது. அதே சூழல்ல தான் அதிமுகவை மீண்டும் கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சியையும் பாரதிய ஜனதா கட்சியானது மேற்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது அமித்ஷா கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் அதிமுகவுடைய கூட்டணிக்காக பாரதிய ஜனதா கட்சி காத்திருப்பதை போன்ற ஒரு தோற்றமும் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சூழல்ல தான் பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது போன்ற ஒரு கருத்தினை அமித்ஷாவே தற்போது நேரடியாக கூறியிருப்பது கவனம் பெறக்கூடிய வகையில அமைந்திருக்கிறது. மேலும் தற்போது வரை எந்த ஒரு கட்சியும் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடாத ஒரு சூழல்ல இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் அடுத்த கட்டமாக எது போன்ற மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. மேலும் தேர்தலுக்கான தேதி தற்போது வரை அறிவிக்கப்படாத ஒரு சூழல்ல மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. ஆனால் தற்போது வரை பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் அதிமுக உறுதியாக இருப்பதையே ஒவ்வொரு நாளும் அதன் தலைவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் வழியாக உறுதிப்படுத்திட்டு வரக்கூடிய சூழல்ல அதிமுகவிற்காக கூட்டணி கதவுகள் திறந்தே இருப்பது என பாஜக தரப்பில் அமித்ஷா கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.